எழுபத்தி எட்டாம் ஆண்டு மாசி திருவிழா பூச்சாட்டுதல். சேலம் நெத்திமேடு தண்ணீர் பந்தல் ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்தில் எழுபத்தி எட்டாம் ஆண்டு மாசி திருவிழா அம்மனுக்கு பூச்சாட்டுதல் முன்னிட்டு ஆலயம் முழுவதும் வண்ண மின் விளக்குகளாலும் மாவிலை தோரணங்கள் கட்டி ஆலயத்தை அலங்கரித்திருந்தனர். மூலவர் தண்ணீர் பந்தல் ஸ்ரீ மகா காளியம்மனுக்கு முகத்திற்கு சந்தன காப்புடன் பனிரெண்டு கைகளும் ஒரு கையில் சூலமும் மறு கையில் வாளும் பிடித்தவாறு அறந்தாங்கி ஸ்ரீ வீரமா காளியம்மன் அலங்காரத்தில் பிரம்மாண்ட மலர் மாலைகளுடன் நகை கிரீடம் சூட்டி அழகாக காட்சியளிக்க அம்மனுக்கு பூச்சாட்டுதல் நடைபெற்றது. பக்தர்கள் கைகளால் பூக்களை தூவி வழிபாடு செய்தனர். அம்மனுக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பித்து பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் கற்பூர தீபாராதனை காண்பித்தனர். ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்தனர். நிறைவாக பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.